Jesus Christ is coming back. It's time we prepare to meet the Lord Jesus Christ because you only have one shot at life.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சிறுவன் ஒருவன் அநேக மக்கள் செல்லும் ஒரு தெருவில் நின்று இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்கள், மனம் திரும்புங்கள் என்று இடி முழக்கமாய் முழங்கும் ஒரு காட்சி நம் அனைவரையும் அதிர வைக்கிறது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
Jesus Christ is coming back. It's time we prepare to meet the Lord Jesus Christ.
குறிப்பாக அந்த சிறுவன் என்ன கூறுகிறான் என்றால், இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படுங்கள். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் கூறியிருக்கிறபடி, ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
In Hebrews nine twenty-seven, and as it is appointed unto men once to die, but after this comes the judgment.
இந்த உலகத்தில் மனிதர்கள் சிறிது காலம் மட்டுமே வாழ்கிறார்கள். அநேக மனிதர்கள் ஜீவனுக்கான வழியை நாடி செல்கிறார்கள். ஆனால் ஜீவனுக்கான வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை
நான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுவது, நிறைய பேர் குடும்பமா ஒரு நாள் உபவாசம் பண்ணுங்க, ஃபேமிலியா ஃபாஸ்ட் பண்ணி ஒரு நாளாவது ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேர் கேள்வி, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, நாங்க வேலைக்கு போறோம், பிஸ்னஸ், எல்லாரும் வேலை, எப்படி குடும்பமா உபவாசிக்கிறது? எல்லாரும் ஒண்ணா வர்றதுக்கு கஷ்டம். ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியா தானே வந்திருக்கீங்க ஆராதனைக்கு, பிள்ளைகள் வந்திருக்காங்க, வாலி பிள்ளைகள், வாலிப தம்பிமார், அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒண்ணா இருக்கிறோம்ல. நான் ரொம்ப சிம்பிளா சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போகும்போது உபவாசத்தோட போங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில சாப்பாடு இல்லை.
இந்த சிறுவனானவன் வெளிநாட்டுல பைபிளை பத்தி பேசுறார். இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போறாரு, அவருடைய வருகை சமீபத்தில் இருக்குது, நாம எல்லாரும் மேலே போக போறோம், அவரோட நம்ம காலகாலமா வாழ போறோம், இப்படியெல்லாம் இந்த சிறுவன் இந்த வெளிநாட்டுல சொல்லின்னு இருக்காரு. இப்போ இந்த சிறு பிள்ளைகள் மண்டியில இந்த விஷயத்தை அப்படியே பதிஞ்சு போகுது பாருங்க. இந்த பெரியவங்க சொல்ற விஷயங்க சின்ன பிள்ளைகளை மண்டியில அப்படியே பதிஞ்சு போகுது. அது அப்படியே இவங்க சொல்றாங்க. bible வந்து கடவுளை பத்தி பேசு, இயேசுவை பத்தி மணிக்கணக்கில் பேசு, கர்த்தரை அவருடைய அந்த விஷயங்களெல்லாம் நாள் கணக்கில் பேசு, பைபிளை திருப்பி திருப்படி அப்படின்னு நான் சொல்லலை. bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். ஒரு சிறுவன், ஒரு குழந்தை எப்படி கல்வி அறிவோடு வளர்றது வளர்க்கறது, எப்படி ஒரு குழந்தைய ஆரோக்கியத்தோடு வளர்க்கறது, கருவில் உள்ள குழந்தையை எப்படி ஆரோக்கியத்தோடு வளர்க்கறது, இதை பத்தி தான் இந்த சொல்லுது இந்த bible. இது ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த வாழ்வியல் விஷயங்களை இந்த bible வசனத்திலிருந்து சொல்றது கிடையாது யாரும். இந்த மோகன் சி லாசரஸ் போல ஆட்கள் வந்து பாசிங்கிற பாசிங்கிற சின்ன பிள்ளைகளும் பாசிங்கிற இருக்கணுமா, சின்ன பிள்ளைகளும் விரதம் இருக்கணுமா. இந்த ஆறு நாட்களும் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க. ஏழாவது நாள் டைமோட சாப்பிடாத காலையிலேருந்து மதியம் வர பட்டினியாக இருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அரை வரைமா சாப்பிட்டு தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. உன்னுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டு எனக்கு சேவை செய், எனக்கு ஜபம் செய், எனக்கு கைத்தட்டு, எனக்கு பாட்டு பாடு என்று bible சொல்லவில்லை.
அதுதான், அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கையில நடை நடை நடைமுறையில் இருக்கின்ற விஷயங்களை, வேலைகளை இதுதான் சொல்லுது bible. இதை எடுத்து சொன்னவர் ஒருத்தர் கிடையாது. இது வந்து ரகசியமும் மறைபொருளுமா இருக்குது. மனுஷனுக்கு தேவையான தேவையான விஷயங்க பைபிள்ல மறைபொருளா இருக்குது. அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யற நிகழ்ச்சிகள் எல்லாம் பைபிள்ல ரகசியமா இருக்குது. இதை அறிந்து கொள்ள கொண்டவங்க பைபிளே படிக்கல கூட பரவாயில்ல, வாழ்க்கையை சரியான விதத்துல வாழ்ந்தா அதான் வேதம். வாழ்க்கையே வேதம். இந்த வாழ்க்கையில நம்ம என்னென்ன செய்யறோமோ அதை சரியா செஞ்சா அதுதான் வேதம். சரியா செஞ்சா வாழ்க்கையில வெற்றி. சரியா செய்யலைன்னா அன்றாட வேலைகளை கவலீனமா இருந்து தள்ளி போட்டு நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னா வாழ்க்கையில வெற்றி கிடையாது. வாழ்க்கையில முன்னேற்றம் முன்னேற முடியாது. ஒரு பிள்ளைகளை பெற்றெடுக்க சிறு சிறு பிள்ளைகளை கல்வியோடு கல்வி கல்வி சொல்லிக் கொடுத்து அவங்கள தரமான கல்வி பெற்றுக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். அதை செய்யாத இங்க மணி மணிக்கணக்கில் bible படிச்சணும் பாட்டு பாடினு இருந்தா அது வேதத்துக்கு விரோதமான செயல். இதை மோகன் சி லாசரஸ் போன்ற பைபிளை வச்சு மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்றவங்க, மணிக்கணக்கு அவர் பிரசங்கம் மணிக்கணக்கில் கேட்கறவங்களா கொஞ்சம் சிந்திக்கணும். டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள் மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில சொல்லிக் கொடுக்கல. அவங்க அப்பா அம்மா விட்டு தான் கடவுளுக்கு ஊழியம் பண்ண போறேன்னு போயிடுறாங்க. இதெல்லாம் bible சொல்லலை. இது மாதிரி ஒரு தாறுமாறான ஒரு சின்ன பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை கூட ஒரு தவறான சிந்தனையை, தவறான எண்ணத்தை, தவறான கொள்கையை, தவறான ஒரு எண்ணத்தை தான் அவங்க bible இருந்து உருவாக்குறாங்க. ஒரு குழந்தைய, ஒரு நாலு அஞ்சு ஆறு வயசு குழந்தைய, ஒரு பெண் பிள்ளைய, ஒரு மூணு வயசு குழந்தைன்னு வச்சுக்கல, முடியை வெட்டு, முடி இதுக்கு மட்டும் முடி வெட்டு குடுமி போட்டிருந்தாங்க. முடி வெட்டுறது என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க, அந்த குழந்தை என்ன சொல்லுது, அது ஏசப்பாவுக்கு பிடிக்காது. ஏங்க பிறந்த பெண் குழந்தை சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போகிறதுக்கு போ போயிங்குது, அந்த குழந்தை அந்த ஒரு கிராப் கட்டிங் பண்ணக்கூடாதா? அது என்ன வேதத்துக்கு விரோதமானதா? இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமானதா? கிறிஸ்துவத்துக்கு விரோதமானதா? இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை சிறு பிள்ளைகள் மண்டையில ஏற்றி அவங்களோட வாழ்க்கையை நாசம் செய்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். ஒரு வாலிபனை நான் முடிய வெட்டுறேன்னா, ஏவா முடிய வெட்டுப்பா ஷார்ட்டா அப்படின்னா அவன் என்ன சொல்றான், சிம்சோன் முடி வெட்டி வச்சிருந்தாரு, முடி வெட்டின தான் அவருக்கு பலமெல்லாம் போச்சு, அதனால ஷார்ட்டா முடி வெட்டக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, அப்படியெல்லாம் இந்த தவறான தகவல்களை தான் இந்த சின்ன குழந்தைங்க வாலிபர்கள் மனசுல மண்டையில ஏற்றி வச்சுக்கிறார் இந்த மோகன் சில டிபிஎம். bible இன்றைக்கு ஒரு தவறான போதனையை தான் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. bible இருந்து இந்த தவறான விஷயத்தை தான் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வேத விளக்கவாதிகள். இந்த வேத இந்த தவறான வேத விளக்கவாதிகளை நாம இனியும் பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கை பாழாய் போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.